அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அதை செயல்படுத்தி கொடுத்தது வந்து வல்லரசு அவர்கள் தான். ஸோ இந்த 58 கால்வான்றதில் வந்துட்டு ஒரே ஒரு கம்யூனிட்டிலாம் இல்லை, வேறு வேறு கம்யூனிட்டிஸ்லாம் இருப்பாங்க. அது எல்லாருமே சேர்ந்து மக்கள்லாம் ஒன்றா பயன்படணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் அவர் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த திட்டத்தை யோசிச்சிருக்காரு. இப்படி இந்த திட்டத்தை யோசிச்சனால தான் நான் அவரை வந்து மகான் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அப்படி இந்த திட்டம் மட்டும் வரலைன்னா நம்ம இந்த ஏரியாலெலாம் வெள்ளாமைக்கு வாய்ப்புகளே இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மழையெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் ஸோ இப்படி ஒரு திட்டத்தை கொடுத்த வல்லரசு அவர்களோட நினைவாகவே அந்த திட்டத்துக்கு 58 கால்வாய் திட்டம்ன்றதை வல்லரசு 58 கால்வாய் திட்டம் அப்படின்னே வச்சாங்கன்னு. அதுதான் வந்துட்டு அவருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய மரியாதையாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய மக்கள் மேலே ஒரு அக்கறை கொண்ட ஒரு தலைவர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ 58 கால்வாய் மக்கள் தான் இதை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த கம்மாய் 58 கால்வாய் திட்டம் மூலியம் பயன்பெற மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவருக்கு வந்துட்டு இந்த திட்டத்துக்கு வந்து அவரோட பேரை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.